இப்ப சிலவங்க வந்து சொல்லுவாங்க, Judas வந்து ஆண்டவர் தெரிஞ்செடுத்தது, ஆண்டவரை கொல்றதுக்குன்னே படைக்கும் போது ஆண்டவர் எப்படி பண்ணாராம்? இதா தன் மகனை காட்டி கொடுத்து கொலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்காகவே காட்டி கொடுத்து தூக்குல தொங்குறதுக்காக யார படைச்சார்? Judas. அது கடவுள்ல சாத்தியமாக மாட்டேது. அவன் என்ன நான் சொல்லியிருக்கேன், அவனுடைய ஆர்ட் வேல்யூஸ்ல எதை எதை விரும்பிச்சோ அதை செய்யறதுக்கு அவனை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா பிதா எவ்வளவு நல்லவர்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு நாள் இயேசுட தெரிந்தெடுப்பு பிழையாகாது இல்ல? இயேசுட அப்படின்னா இயேசுட தெரிந்தெடுப்பு பிரச்சனை, மெசியாவின் தெரிந்தெடுப்பு 12 பேரு பிரச்சனை. இயேசு அந்த 12 பேரையும் பார்த்து சொல்றாங்க, நீங்க இஸ்ரவேல்ட கோத்திரங்களை நீங்க என்ன பண்ணுவீங்க, நியாயம் விசாரிப்பீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த நியாயம் விசாரிக்கிறதுல யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் Judas இருப்பாங்க. நான் நினைக்கிறேன் பிதாவை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா வெளிப்படுத்தல் ஒரு வசனம் இருக்குல்ல, 21:14.
நகரத்தின் மதிலுக்குப் 12 அஸ்திபாரக் கற்கள் இருந்தன. அவைகள்மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலரின் 12 நாமங்களும் பதிந்திருந்தன.
வெளிப்படுத்தல 12 அப்போஸ்தலர்களுடைய நாமங்கள் இருக்குன்னா அந்த கற்கள்ல யாரோட பேரும் பரலோகத்துல இருக்கிறத யோவான் பாக்குறாரு. யாரோட இருக்கும்? யூதாஸ்ட பேரும் இருக்கும். கைவிட மாட்டார், அழிக்க மாட்டார். அவ்வளவு ஒரு நல்ல பிதா, புரிஞ்சுக்கோங்க. Judas காட்டி கொடுத்தாலும் கோத்திரங்களை விசாரிக்கிற விஷயம் வந்தாலும் Judas இருப்பான். 12 பேர்ட பேர் எழுதியிருந்தாலும் அதுல யூதாஸ்ட பேரும் இருக்கும். ஏன்னா அவன் இயேசுவின் அப்போஸ்தலன். அந்த இடத்துல இருந்து தான் இயேசு பாக்குறாரு, பிதா அவனை பாக்குறாரு. ஆனா அவனுடைய இருதயம் எதை முக்கியத்துவப்படுத்துச்சோ அதனால அவன் இழுப்புண்டு போனானே ஒழிய கடவுள் தள்ளல.